அடிமாளையில் செயல்படக்கூடிய தனியார் பேருந்து நிலையத்தை ஹைடெக்காக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைகிறது நூற்றுக்கணக்கான பயணிகள் வந்து செல்லக்கூடிய பேருந்து நிலையத்தில் தேவையான வசதிகள் இல்லாததே முக்கிய காரணம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கும் அருகிலுள்ள இடங்களுக்கும் பேருந்துகள் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம்தான் தான் தனியார் பேருந்து நிலையம் சுற்றுலா பயணிகள் உட்பட தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பயணிகள் தான் இங்கு வந்து செல்வது பழைய பேருந்தாக இருந்த இந்த இடத்தை வருடங்களுக்கு முன்புதான் சீரமைப்பு வேலைகள் செய்து மாற்றியது கழிவறை வசதிகள் இருப்பிடங்கள் உட்பட உள்ளவைகளும் குறைவாக உள்ளதும் இந்த பேருந்து நிலையத்தை ஹைடெக்காக மாற்ற வேண்டும் என்று கூடுதல் வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைகிறது கூடுதல் கிராம பஞ்சாயத்து ഇപ്പോൾ സ്ഥിതി ചെയ്യുന്ന അടിമാലി ബസ് സ്റ്റാൻഡ് ഒരു ഹൈടെക് ബസ് സ്റ്റാൻഡായി ഉയർത്തുവാനുള്ള നടപടി അടിമാലി ഗ്രാമപഞ്ചായത്തിൻ്റെ ഭാഗത്തുണ്ടാകണം എന്നുള്ള ആവശ്യപ്പെടുന്നത് പുതിയ സാമ്പത്തിക വർഷത്തിൽ രണ്ടായിരത്തി ഇരുപത്തിയഞ്ച് രണ്ടായിരത്തി ഇരുപത്തി ആറ് സാമ്പത്തിക വർഷത്തിൽ പുതിയ ബഡ്ജറ്റ് അവതരിപ്പിക്കുമ്പോൾ ഏറ്റവും കൂടുതൽ സാഹചര്യം ഈ മേഖലയ്ക്ക് ഉയർത്തണം എന്നുള്ളതാണ് ആവശ്യപ്പെടുന്നത് തന്നെയല്ല മറ്റൊന്ന് രാത്രി സമയത്ത് കൂരാക്കൂലി ഇട്ടാണ് അടിമാലി ബസ് സ്റ്റാൻഡ് പരിസരവും സമീപ പ്രദേശങ്ങളെല്ലാം തന്നെ ആ നടപടികൾ ബന്ധപ്പെടുക എന്നുള്ള പഞ്ചായത്തിൻ്റെ ഭാഗത്തു നിന്ന് അനുഭവം കാണിക്കുന്നുണ്ട് മറ്റൊന്നുള്ളത് ഏതു സമയത്തും മൂക്ക് ഒത്തികുന്ന ഒരവസ്ഥയാണ് അടിമാലി ബസ് സ്റ്റാൻഡെന്നത് കാരണം മാലിന്യ കുമ്പാരങ്ങളും മാലിന്യങ്ങളും എല്ലാം കൂടുന്ന ഒരവസ്ഥയുണ്ട് രാത്രി ഏഴ് മണിക്ക് ശേഷം അടിമാലി ബസ് സ്റ്റാൻഡിൽ ഒരു വാഹനങ്ങളും കയറാൻ പറ്റാത്ത അവസ്ഥയുണ്ട് സ്വകാര്യ ബസ് സ്റ്റാൻഡ് ബസ് സർവീസുകളെല്ലാം ഉള്ള അടിമാലി സെൻട്രൽ ജംഗ്ഷനിലും മറ്റു മുകളിലുള്ള ഭാഗത്തും ഉള്ള നിർത്തിക്കൊണ്ടാണ് தனியார் பேருந்துகளுக்கு பின்னால் கே எஸ் ஆர் டி சி உட்பட உள்ளவர்களும் அடிமாலி தனியார் பேருந்து நிலையத்தில் வந்து செல்கின்றன கழிவறைகளுடன் சேர்ந்துதான் பயணிகள் இருக்கும் இடமும் உள்ளன இங்கிருந்து எழக்கூடிய துர்நாற்றம் பல நேரங்களில் பயணிகள் மூக்கை பொத்தாமல் நடக்க இயலாத நிலையும் உருவாக்குகிறது உடனடியாக தேவையான நடவடிக்கைகள் எடுக்க அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்பதுதான் கோரிக்கை நியூஸ் பீரோ அடிமாலி